Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் எதை பத்தி விவாதம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, யாரை பத்தி விவாதம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். annamalai அவர்கள் தலைவர் பதவியில் இருப்பாரா இல்லை மாற்றப்படுவாரா அப்படிங்கிறதான் அந்த விவாத பொருள். இன்னைக்கு அமித்ஷா அவர்களும் தமிழகத்துக்கு வர்றாரு. ஸோ இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலையில எல்லாருமே பரபரப்பா தான் இருக்காங்க. தமிழக பாஜகவும் சரி, பல ஊடகங்களும் சரி, annamalai அவர்களை ரொம்ப பரபரப்பாக்கிக்கிட்டு அவரை பத்தி பரபரப்பான செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி ஒரு சூழல்ல annamalai அவர்கள் ரொம்ப நிதானமா செயல்பட்டு இருக்காரு. நிதானமா செயல்பட்டாருன்னு மட்டும் சொல்ல முடியாது, ரொம்பவே நெகிழ வைக்கக்கூடிய ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Fathima Ali அப்படிங்கிற பெயரை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். முன்னாள் பாஜக நிர்வாகி, இப்போ பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவுல இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுடைய Facebookல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில் நான் கண்ட உண்மையான உன்னதமான மனிதர் பாஜக மாநில தலைவர் தம்பி annamalai. என் கணவரின் உடல்நிலை அறிந்த உடனே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் இருக்கிறேன் அக்கா என்றார். அந்த வார்த்தையின் உண்மையை உணர்ந்தால் தான் தெரியும். இன்னும் என் கணவர் ஐசியூவில் தான் இருக்கிறார் என்பதை தெரிந்தவுடன் இன்று மருத்துவமனை வந்து ஆறுதல் கூறி நான் இருக்கிறேன் அக்கா என்றார். annamalai க்கு நிகர் தமிழகத்தில் யாரும் இல்லை. உண்மையான அன்புக்கு உருவமாக இருப்பவர் annamalai. அவரை கண்டவுடன் என் கணவரின் கண்களில் வழிந்த நீர், அவர் உள்ளத்தில் annamalai மீதான நம்பிக்கை. அவருடைய வருகை எங்களுக்கு தெம்பையும் தைரியத்தையும் தந்தது. என் மனதில் அக்கா நான் இருக்கிறேன் என்ற வார்த்தை ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதுதான் fathima ali அவர்கள் போட்ட Facebook போஸ்ட். அவங்களுடைய கணவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்காரு. annamalai அவர்கள் அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டாரு அப்படின்ற செய்தி தெரிஞ்ச உடனே ஃபோன் பண்ணி அவங்களுக்கு நான் இருக்கிறேன், எதுவும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நேர்லயே மருத்துவமனைக்கு போயும் ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காரு. ஸோ இதுதான் ஒரு நேர்மையான அரசியல்வாதிக்கு எடுத்துக்காட்டு. அதாவது நம்ம தமிழக அரசியலை தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றவங்களுக்கு தெரியும், ஒருத்தவங்க அந்த கட்சியிலிருந்து விலகிட்டாங்க அப்படின்னாலே அந்த கட்சியின் தலைவர் அவங்கள வந்து கண்டுக்கவே மாட்டாரு, அவங்கள திட்டி தீர்ப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா annamalai அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த செயல் தமிழக அரசியல்வாதிகள் எல்லாருமே கத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் பரபரப்பா இருந்தாலும் அவர் தலைவர் பதவியில தொடருவாரா தொடர மாட்டாரா அப்படிங்கிற சூழல் இருந்தாலும், ஸோ நம்ம கட்சியில இருந்து அவங்க விலகி இன்னொரு கட்சியில போய் சேர்ந்துட்டாலும் கூட ஒரு காலத்துல நம்ம கூட அவங்க இருந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வரும் பொழுது நம்ம தான் போய் உறுதுணையா இருக்கணும் அப்படிங்கிறத annamalai அவர்கள் இந்த செயல் மூலமா நமக்கு உணர்த்தி இருக்காரு. ஸோ தமிழகம் முழுக்கவே ஆயிரத்தெட்டு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கு annamalai அவர்களை பத்தி. ஆனா annamalai அவர்கள் எல்லோரையுமே நெகிழ வைக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் annamalai அவர்கள் தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரணும் மாற்றம் வரணும் அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மாற்றமா வந்த நபரா தான் annamalai யை நம்ம பார்க்கிறோம். ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் ஒரு தலைவன் மற்ற விஷயங்களை பத்தி கவலைப்படாம தான் கூட இருந்தவங்க கஷ்டத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்கு துணையா போய் நிக்கணும். அதை தான் annamalai அவர்களும் செஞ்சிருக்காரு. ஸோ இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan.
Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.